Welcome to Bland Diet Recipes viewers and friends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து plain bland சாம்பார் தான். அதுக்கு வந்து அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மணத்தக்காளி வத்தல் ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு பொரிய வச்சாச்சு. இப்போ சின்னதாக ஒரு டூ டு த்ரீ தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மீன்வைல் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து பருப்பை நல்லா க வாஷ் பண்ணிவிட்டு அதையும் ரெடியாக வச்சுருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நம்ம இது விசில் வைக்க வேண்டியதுதான். மீன்வைல் என்னோடய சேனலோட பேர் பார்த்திங்கன்னா Bland Diet Recipes. இது வந்து காரமே இல்லாமல் எப்படி சமைக்கிறது, வித விதமாக எப்படி சமைக்கிறதுன்றதை பற்றி தான் இந்த முழு சேனலும் கூட. Ulcer பேஷண்ட்டு அப்புறமா வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்க்கு இந்த சேனல் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இந்த மாதிரி Ulcer பேஷண்ட்டுக்கு எல்லாமே டாக்டர்ஸ் என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்கன்னா, வெறும் வெந்த சாதம், அவிச்ச காய்கறி, அப்புறமா தயிர், இந்த மாதிரி மோர், அந்த மாதிரி தான் சாப்பிட்ணுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி குக் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப வாழ்க்கையை வெறுத்து போகாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும், அவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நான் ஜவ்வரிசி ஆட் பண்ணுறேன். ஏன்னா திக்னஸ்க்காக நம்ம வேறு எதுவும் ஆட் பண்ணுறதில்ல, அதனால் ஜவ்வரிசி கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். கூட ஜவ்வரிசி வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் ஜவ்வரிசி ஆட் பண்ணுறது வந்து வயிற்றுக்கு அல்சர் இருக்க பேஷண்ட்டுக்கு, வயிறு ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்டுக்கு வந்து வயிறு ரொம்ப நல்லது. இந்த டைப் ஆஃப் ஃபுட் வந்து உங்களை ரிலேட்டிவ்ஸ்லேயோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை வந்து உங்கள் நெய்பர்ஸ்க்கு யாருக்காவது ப்ராப்ளம் அல்சர் இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தால் இந்த சேனலை வந்து இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பருப்புக்கு பருப்பு போட்டுட்டு மேலே லிட்டு போட்டாச்சு. ஒரு நாலு விசில் வச்சுட்டு எடுத்தோம்னா, இல்லை அஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டோம்னா பருப்பு நல்லா வெந்துடும். இந்த டைப் ஆஃப் ஃபுட் வந்து ஆஃப்டர் போஸ்ட் சர்ஜரியில் இருக்கிற பேஷண்ட்டு, அதாவது சர்ஜரி முடிஞ்சு ஏழுலேருந்து பத்து நாள் வரைக்கும் கொஞ்சம் பத்திய சாப்பாடு தான் சாப்பிட சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்க பேஷண்ட் கூட இந்த மாதிரி ஃபுட் வந்து கரெக்டாக சூட் ஆகும். அதே மாதிரி பிரசவத்துக்கு அப்புறமா லேடிஸ்க்கு வந்து ப பத்திய சாப்பாடு தான் சாப்பிட சொல்லுவாங்க. அவங்களும் கூட இந்த மாதிரி டைப் வந்து ஃபுட் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சில குழந்தைங்களுக்கு வந்து காரம் சுத்தமாகவே பிடிக்காது, அவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஃபுட்டை கொடுத்து நம்ம காரம் இல்லாமல் சமைச்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வைக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம புளி கரை இப்போ வந்து நல்லா விசில் வரணும். நீங்கள் அஞ்சு ஆறு விசில் வச்சிங்கன்னா கூட நல்லது. எவ்வளோ கொல குழஞ்சி நல்லா வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அவங்க வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் மேக்ஸிமம் நல்லா குழஞ்சி பருப்பும் அந்த ஜவ்வரிசியும் நல்லா வரணும். இப்போ வந்து நம்ம கலரி விடலாம். ஜவ்வரிசி போட்டிருக்கிறதுனால கீழே வந்து நல்லா கோந்து மாதிரி ஒட்டியிருக்கும். ஸோ அது மாதிரி இல்லாமல் நல்லா கலரி விட்டுறணும். இல்லைன்னா வந்து அதை அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் நல்லா கலரி விடுங்க. மீன்வைல் Ulcer பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து அவங்க ரொம்ப ப்ளெயினாக சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப வாழ்க்கை வெறுத்து போயிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி டைப் ஆஃப் ஃபுட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். இதில் வந்து சப்போஸ் உங்களுக்கு வெங்காயம் ஒத்துக்கும் அப்படின்னா வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் மஞ்சள் ஒத்துக்கும்னா அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மினிமலாக காரம் ஒத்துக்கும்னா அது கூட நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். உங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி கொஞ்சம் மாற்றிக்கின்னு செய்யணும் முடி செய்ய முடியுமோ அது மாதிரி நீங்கள் மாற்றின்னு செய்யலாம். இது வந்து செல்ஃப் குக்கிங் கூட பண்ணலாம். யாரும் சமைச்சு கொடுக்கணும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். அல்சர் பேஷண்ட் எந்த பேஷண்ட்டும் அவங்களே கூட இதை வீட்டில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து புளி கரைச்சல் ஆட் பண்ணுறேன். மூணு பட்டை புளியும் ஒன்றரை ஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா புளியை கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு இப்போ அதை ஆட் பண்ணுறேன். திப்பி எதுவும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்து நல்லா இதுவாக பண்ணிடணும். ஏன்னா நார் கீர் எதுவும் இருந்தாலும் அதுவும் ப்ராப்ளம் கொடுக்கும் வயிற்றுக்கு. ஸோ அதனால் திப்பி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்ச புளியை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலரி விடணும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது பண்ணுறேன், புளி கரைச்சல் ஆட் பண்ணுறேன். மிச்சம் இருக்கிற திப்பியை மட்டும் அப்படியே விட்டுட்டு வெறும் அந்த தண்ணியை மட்டும் சாறு மட்டும் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுறணும். இதை நான் கலரிட்டேன். கலரிட்டு இப்போ மறுபடியும் நான் வந்து மேலே லிட் ம குக்கர் மூடி போட்டிருக்கேன். இப்போ அகெயின் ஒரு ஒன் ஒரு பத்து நிமிஷம் இல்லைனா ஒரு ஒரு விசில் வந்தால் போதும், உங்களுக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். உங்கள் ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாருக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.